Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் முப்பத்தி ஏழு. விஜயை ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே அழைத்து வந்த அமுதா அவளிடம் பணம் குறைவாக இருந்ததால் அவனிடம் கேட்டுவிட்டு ஆட்டோ பிடிப்பதற்காக ஓடி சென்றாள். அவள் இந்த சிறிய விஷயத்திற்காக எதற்கு இப்படி சந்தோஷமாக துள்ளி குதித்து ஓடுகிறாள் என்று புரியாமல் அவளை ஏதோ பைத்தியத்தை பார்ப்பது போல பார்த்து வைத்தான் விஜய். அருகில் இருந்த ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ பிடித்து வந்த அமுதா, ஆட்டோல ஏறுங்க சார், நம்ம கிளம்பலாம் என்று சொல்ல, இது வரைக்கும் என் லைஃப்ல ஷூட்டிங்ல கூட நான் ஆட்டோல போனதே இல்லை, இவளால நான் இன்னும் என்னென்ன அனுபவிக்கணும்னு இருக்கோ தெரியல என்று நினைத்து மானசீகமாக தன் தலையில் அடித்து கொண்ட விஜய் தன் முகத்தை உர்ரென்று வைத்துக் கொண்டு ஆட்டோவில் ஏறி அமர்ந்தான். அவனை தொடர்ந்து ஆட்டோவில் ஏறிய அமுதா அவன் அருகில் அமர்ந்து கொள்ள, கடைசியாக ஆட்டோவில் ஏறிய கலைசெல்வி அமுதாவின் அருகில் அமர்ந்தவுடன் ஆட்டோவை ஸ்டார்ட் செய்த ஆட்டோக்காரர், நீங்க எங்கம்மா போனோம் என்று கேட்டார். உடனே விஜயை திரும்பி பார்த்த அமுதா, நீங்க இப்போ எங்க சார் தங்கி இருக்கீங்க? ஆல்ரெடி நீங்க ஸ்டே பண்ணி இருந்த ஹோட்டல் ரூம்ல மீடியா பீப்புள் நிறைய பேர் வந்ததுனால நீங்க வெக்கேட் பண்ணிட்டு வேற எங்கேயோ போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன் என்று சொல்ல, தான் தங்கியிருக்கும் இடத்தின் அட்ரஸை அவளிடம் சொல்ல வாயெடுத்த விஜய் எதையோ யோசித்துவிட்டு, நீ கோயிலுக்கு போகணும் தானே கிளம்புன, சோ நம்ம கோயிலுக்கு போலாம் என்றான். அவனை ஆச்சரியமாக பார்த்த அமுதா, என்ன சார் சொல்றீங்க? உங்களுக்கே ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, நீங்க உங்க வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல? இந்த டைம்ல கோயில்ல கூட்டமா வேற இருக்கும். உங்களை ஸ்ட்ரெயின் பண்ணாம முக்கியமா டூ த்ரீ டேஸ்க்கு நீங்க பிளைண்ட் ஃபோல்டுல இருக்கணும்னு டாக்டர் சொல்லிருக்காரு, மறந்துட்டீங்களா? இந்தாங்க முதல்ல இந்த கண்ணாடியை போடுங்க, இப்ப நம்ம கோயிலுக்கு போக வேணாம் என்று சொல்லிவிட்டு டாக்டர் கொடுத்த மருந்துகள் அடங்கிய கவருக்குள் இருந்த கண்ணாடியை எடுத்து அவன் கையில் கொடுத்தாள். அந்த ஆட்டோ சைடில் ஓபனாக இருந்ததால் நேரடியாக அவன் முகத்தில் வந்து விழுந்த சூரிய கதிர்கள் அவன் கண்களை மீண்டும் கலங்க செய்ததால் அவள் கொடுத்த கண்ணாடியை வாங்கி தன் கண்களில் மாட்டிக்கொண்ட விஜய், கோயிலுக்கு போகணும்னு கிளம்பிட்டு போகாம இருக்க கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, என்னமோ தெரியல, இன்னைக்கு கோயிலுக்கு போனா நல்லா இருக்கும்னு தோணுது, நானே போகணும்னு சொல்றேன், உனக்கு என்ன பிரச்சனை என்று அவளிடம் மெல்லிய குரலில் கேட்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க ஜாலியா வருவீங்க, உங்களை யார் கண்ணிலையும் படாம பத்திரமா கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு ரிட்டர்ன் உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற வரைக்கும் எங்களுக்கு தானே பிரச்சனை என்று நினைத்த அமுதாவும் கலைச்செல்வியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அவர்கள் இருவரும் ஒரு பயம் கலந்த மரியாதையுடன் விஜயை பார்த்து கொண்டிருக்க, தன் அம்மாவை பற்றி பேசிய பிறகு விஜய் அவன் வாயை திறந்து அதற்கு மேல் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவன் கண்களில் கண்ணாடி அணிந்திருந்தான். அவனது உடல் முழுவதையும் மூடியபடி ஆடை அணிந்திருந்தான். இருப்பினும் கூட அவன் என்னவோ சோகமாக இருப்பதாக அமுதாவிற்கு தோன்றியது. அதனால் ஏதோ ஒரு தைரியத்தில் சட்டென அவன் கையை பிடித்த அமுதா, சார் நீங்க ஓகே தானே? மறுபடியும் உங்க கண்ணுல ஏதாவது இரிட்டேஷன் ஃபீல் ஆகுதா? அப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்க, மறுபடியும் நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துடலாம் என்று அக்கறையுடன் சொல்ல, மெல்ல திரும்பி அவள் கண்களை பார்த்த விஜய், I'm all right என்று மெல்லிய குரலில் சொன்னான். எங்கே அவர்களை கொண்டு போய் இறக்கிவிட வேண்டும் என்று ஆட்டோக்காரர் கேட்டதுக்கு இன்னும் அவர்கள் பதில் சொல்லாததால், ஏமா நான் பாட்டுக்கு ரொம்ப நேரமா அப்படியே போயிட்டே இருக்கேன், நீங்க எங்க போகணும்னு இன்னும் சொல்லவே இல்லையே என்று குரல் கொடுக்க, அச்சோ சாரி அண்ணா, பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு போகணும், அங்க திருவிழா நடக்குதுல்ல, முன்னாடி கடை நிறைய போட்டிருப்பாங்க, அதனால பக்கத்துல ஒரு துணிக்கடை இருக்கும்ல, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்க சந்து வழியா உள்ள போய் கொஞ்ச தூரத்திலேயே ஆட்டோவை நிறுத்துங்க, நாங்க இறங்கி நடந்து போயிட்டோம் என்றாள் அமுதா. அவள் பேசி முடித்தவுடன் அவள் கையில் கலைச்செல்வி லேசாக சுரண்ட, ஏய் என்னடி பண்ற என்று சட்டென அவள் பக்கம் திரும்பி கேட்டாள் அமுதா. என்ன நீ அவரை மாதிரியே எதை பத்தியும் யோசிக்காம எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏற்கனவே உங்க வீட்டுல நீ படத்துல நடிக்க போறேன்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இப்ப ஒரு பையன் கூட ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் திருவிழா சமயத்துல கோயில்ல கூட்டிட்டு போகும்போது நீ அங்க போனா யார் இந்த பையன் நம்ம கிட்ட எல்லாரும் கேட்க மாட்டாங்களா? இவர் விஜய் சார்னு தெரியாம நீ யாரோ ஒரு பையன் கூட ஊர் சுத்திட்டு இருக்கேன்னு உங்க அண்ணனுங்க கிட்ட போய் போட்டு கொடுத்துட்டா என்ன பண்ணுவ? அப்புறம் நீ அவனையோ லவ் பண்றேன்னு இன்னொரு பிரச்சனை கிளம்பிடும். இல்ல உன் கூட சிவனேன்னு வர நானும் மாட்டுவேன். உன்னை திட்டுறதும் இல்லாம உங்க அண்ணனுங்க என்னையும் கூப்பிட்டு திட்டுவானுங்க என்று கலை மெல்லிய குரலில் சொல்ல, அவள் அப்படி சொன்ன பிறகுதான் அமுதாவின் மூளை வேலை செய்யவே தொடங்கியது. விஜய் சார் கூட இருக்கும்போது எனக்கு அவரை தவிர வேற எதையுமே யோசிக்க தோண மாட்டேங்குது. நீ சொல்றது கரெக்ட் தாண்டி, ஊர்ல இருக்க எல்லா பெருசுங்களும் இப்ப கோயில தான் இருக்கும். இதுல நான் இவர் கூட அங்க போனா கண்டிப்பா நீ சொன்ன மாதிரிதான் நடக்கும். இரு, நம்ம அங்க ரீச் ஆகிறதுக்குள்ள யோசிச்சு ஏதாவது பண்ணலாம் என்று அமுதா சில நொடிகள் அமைதியாக யோசித்தாள். அப்போது அவள் மண்டையில் பல்பு எரிய உடனே தனது மொபைல் போனை எடுத்து, ஓய் வெற்றி, இப்ப நீ எங்க இருக்க என்று அவள் வெற்றிக்கு மெசேஜ் அனுப்ப, தன் அம்மாவுடன் வயலுக்கு சென்று மணிகண்டனுடன் பேசிக் கொண்டிருந்த வெற்றி, அம்மா மாமா கிட்ட என்ன பேசுறாங்கன்னு பாக்குறதுக்கு நானும் உங்க பின்னாடியே வயலுக்கு கிளம்பி போறேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், இன்னும் அங்கதான் இருக்கேன். அம்மா ஏற்கனவே நம்ம கல்யாண மேட்டரை பத்தி மாமா கிட்ட பேசிட்டாங்க, அவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல என்று அவளுக்கு ரிப்ளை அனுப்பினான். விஜயை பார்த்த பிறகு வெற்றியுடன் தனக்கு திருமணம் நடக்கப் போகிறது என்பதை பற்றி யோசிக்க மறந்திருந்த அமுதாவிற்கு இப்போது மீண்டும் வடிவு வந்த பின் நடந்தது எல்லாம் ஞாபகம் வர, இது என்னடா இது, வால் போன பிறகு கத்தி வந்த மாதிரின்னு பொதுவா சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னும் தன் தலையை விட்டு வாலே போகல. அதுக்குள்ள கத்தி கடப்பாருன்னு எல்லாம் சுத்தி சுத்தி வந்து என்ன அட்டாக் பண்ணா நான் என்ன பண்ணுவேன் என்று நினைத்து பெருமூச்சு விட்ட அமுதா, நான் இப்போ விஜய் சார் கூட கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். அவர் ஃபுல் பாடி கவர் பண்ற மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காரு. சோ மத்தவங்க யாராவது இந்த பையன் யாருன்னு என்கிட்ட கேட்டா நான் வெற்றின்னு சொல்ல போறேன். இப்ப நீ எங்க இருந்தாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு உடம்பு சரியில்லாததுனாலதான் நீ இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கேன்னு நான் சொல்ல போறேன். சோ அதை மெயின்டைன் பண்ற மாதிரி நீ உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிரு என்று அவசர அவசரமாக அவனுக்கு டைப் செய்து அனுப்பிவிட்டாள். தனக்கும் அவளுக்கும் நடக்கவிருக்கும் திருமணத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆவலில்தான் அமுதா தனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறாள் என்று நினைத்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருந்த வெற்றியின் முகம் அந்த மெசேஜை பார்த்தவுடன் சுருங்கிவிட்டது. என்ன நடக்குதுங்க? விஜய் சார் எதுக்கு அமுதா கூட கோயிலுக்கு போயிட்டு இருக்காரு? அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் வந்துடுச்சா? விஜய் சார் அவ்வளவு சீக்கிரம் யார் கூடயும் நல்லபடியா பழக மாட்டாரு நான் கேள்விப்பட்டிருக்கேனே. இவர் கூட கோயிலுக்கு போற அளவுக்கு எப்படி இறங்கி வந்தாரு? இன்னும் அமுதா அவர் கூட சேர்ந்து படத்துல ஒரு சீன் கூட நடிக்கல, அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு க்ளோஸ் ஆகிட்டாங்களா? சச்ச, அப்படியெல்லாம் தப்பா ஒண்ணும் இருக்காது. நம்மளே நம்ம அமுதாவை தப்பா நினைக்க கூடாது. அவ இப்படி பண்றான்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் என்று எதை எதையோ யோசித்து குழம்பிய வெற்றி அமுதா தனக்கு கிடைப்பாளா என்று நினைத்து பரிதவிக்கும் போது உண்மையாகவே காய்ச்சல் வருவதை போல இருந்தது. அதனால் தன் அம்மாவிடம், நீ மாமா கிட்ட என்ன பேசணுமோ பேசிட்டு அவர் கூடவே கிளம்பி அப்புறமா வீட்டுக்கு வாமா, எனக்கு திடீர்னு என்னமோ குளிருது, காய்ச்சல் வர மாதிரி இருக்குது, நான் வீட்டுக்கு போறேன் என்றவன் தான் அதற்கு மேல் அங்கே ஒரு நொடி கூட நின்றாலும் தன்னிடம் கேள்வியாக கேட்டு தன்னை அந்த இடத்தை விட்டு செல்ல விட மாட்டார்கள் என்று நினைத்து அவசர அவசரமாக தன் பைக்கை ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து கிளம்பினான் வெற்றி. வெற்றியுடன் நடக்கவிருக்கும் அமுதாவின் திருமணம் என்னவாகும்? காதல் மலரும்.